மோதல் நிறுத்தத்தால் எல்லையில் அமைதி திரும்பியது. இந்திய தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு பெரும் இழப்பு. பயங்கரவாதிகள்,ராணுவத்தினர் 140 பேர் பலி. பரபரப்பு தகவல்கள். அப்புறம் அதுக்கு ஒரு உதாரணமாக பாருங்கள், அங்கே சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபோட்டோவை எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. இந்திய எல்லை ஓர பகுதிகளில் அமைதி திரும்பிய நிலையில் பஞ்சாபில் அமிர்தசரஸ் நகரில் நேற்று ஒரு உணவு விடுதியில் பொதுமக்கள் இயல்பாக குடியிருப்பதையும் கடை ஊழியர் டீ விநியோகிப்பதையும் படத்தில் காணலாம். அப்புறம் அப்படியே பாருங்கள், கீழே இன்னொரு செய்தி இருக்குது. அது என்னன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மோடி அவர்கள் சொல்கிறாரு, ஆப்ரேஷன் சிந்தூர் நீடிக்கிறது, பாகிஸ்தான் இனியும் அத்து மீறினால் கடுமையான பதிலடி கொடுப்போம், மத்திய அரசு உறுதி. இது பார்த்தீங்கன்னாக்குங்க அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ஏன்னா 58 செகண்ட் ஆயிடுச்சு.